2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அமல்படுத்திய நலத்திட்டங்களால் தமிழகம் வளர்ச்சி பாதையில பயணிப்பதாக தொடர்ந்து சொல்லி வந்தாங்க திமுக அரசு. இப்பொழுது அதற்கு சான்றாக ஒரு முக்கியமான அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. எந்த ஒரு நாடும் சரி மாநிலமும் சரி முன்னேறுவதற்கான அடிப்படை தேவையா சொல்லப்படுவது கல்வி. அப்படி உயர்கல்வித்துறையில இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதன்மை மாநிலமாக விளங்குவதாக அறிக்கை வெளியிட்டிருக்காங்க தமிழக அரசு. ஐஷன் சொல்லப்படும் அனைத்திந்திய உயர்கல்வி ஆய்வின் முடிவுகள் படி உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில 49 விழுக்காடு பெற்று இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதலிடம் பெற்றிருக்கு. இது அகில இந்திய சராசரியை காட்டிலும் 2 மடங்கு அதிகன்றது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம தமிழக அரசு அறிமுகப்படுத்திய புதுமை பெண் திட்டத்தினால கல்லூரிகளில் சேரும் மாணவிகளின் விகிதம் 34% வரை உயர்ந்துள்ளதாகவும் தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. 2020ஆம் ஆண்டு உலகையே புரட்டி போட்ட கொரோனா பெருந்தொற்றினால் உலகில் பல்வேறு துறைகள் முடங்கி இருந்தது. குறிப்பா கல்வித்துறையில மாணவ மாணவிகளின் சேர்ப்பு விகிதம் கணிசமான அளவு குறைந்ததாகவும் சொல்லப்பட்டது. கொரோனா பெருந்தொற்றிலிருந்து விடுபட்ட பின்னர் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் பள்ளி கல்லூரிகள்ல மாணவ மாணவிகளின் சேர்ப்பு விகிதத்தை உயர்த்த பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வந்தாங்க. அதுல தமிழ்நாடு மாநிலம் வெற்றியும் பெற்றிருக்கு. 49 விழுக்காடு உயர்கல்வி மாணவர் சேர்க்கையை பெற்று மற்ற மாநிலங்களை பின்னுக்கு தள்ளி தமிழகம் முதலிடம் பெற்றிருக்குது. இந்தியாவிலேயே அதிக அளவிலான அரசு பல்கலைக்கழகங்களும் 500க்கும் மேற்பட்ட தரம் வாய்ந்த பொறியியல் கல்லூரிகளும் அதிக அளவுல மருத்துவ கல்லூரிகளும் புகழ்பெற்ற 100 உயர்கல்வி நிறுவனங்கள்ல 31 உயர்கல்வி நிறுவனங்களும் தமிழ்நாட்டில் இருக்கு. இளைஞர்களுக்கு தொழில் சார்ந்த திறன்களை கற்றுக் கொடுக்கும் naan mudhalvan thittam, கல்வி தேவையை பூர்த்தி செய்ய இல்லம் தேடி கல்வி திட்டம், முதலமைச்சரின் ஆராய்ச்சி மானிய திட்டம் போன்ற திட்டங்களினால உயர்கல்வியின் தரம் உயர்ந்திருப்பதாகவும் அறிக்கையில வெளியிட்டிருக்காங்க தமிழக அரசு. இன்னொரு பக்கம் பெண்கள் எடுத்துக்கிட்டா கல்லூரிகளில் சேரும் பெண்களின் எண்ணிக்கை 34% வரை உயர்ந்திருப்பதா தெரிய வருது. அதற்கு முக்கிய காரணமாக தமிழக அரசு செயல்படுத்திய புதுமை பெண் திட்டம் தான் சொல்லப்படுது. அரசு பள்ளிகள்ல 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்ற பெண்களுக்கு அதன் பின்னர் கல்வியை தொடர செய்ய உயர்கல்வி பயிலும் அனைத்து மாணவிகளுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு உயர்கல்வி உறுதி திட்டம்னு சொல்லப்பட்ட புதுமை பெண் திட்டத்தை 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடைமுறைக்கு கொண்டு வந்தார் முதலமைச்சர். இந்த திட்டத்தின் வழியாக தமிழ்நாட்டில் 2,73,000 மாணவிகள் பயனடைஞ்சு வராங்க. இப்படி தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த நலத்திட்டங்கள் தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வதாக தெரிவித்திருக்காங்க தமிழக அரசு.